Fixed டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒரு சில Bankல இந்த மந்த்லேருந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த அப்டேட் தெரியும்? அப்படி தெரியலனா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட பேர் சரண். நான் ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் எஜுகேஷனல் வீடியோஸை பற்றி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்கிற Fixed Deposit இன்ட்ரெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா General சிட்டிசனுக்கு மேக்ஸிமமே செவன் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. அதுவே Senior சிட்டிசனுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. ஆனால் Bankல பணம் வராத காரணத்தினால, ஏன்னா Fixed Depositல மக்கள் யாரும் போட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு பதிலாக வேறு இடத்துலலாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஸோ Bank என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து Fixed Deposit நிறையா வாங்குறதுக்காக அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மந்த்தில் நீங்கள் ஏதாவது Fixed Deposit போடுறதா இருந்தால் இந்த நாலு Bankல உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் போய் Fixed Deposit போடலாம். ஏன்னா இது மூலிமா உங்களுக்கு ஒரு point five percentage interest rate அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த Bankல Fixed Deposit போட போகிறீங்கிறது கீழே Comment பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஃபினான்ஷியல் அப்டேட்ஸ் நான் கொண்டு வரேன். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னோட வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். Okay friends, bye bye, see you next video.